2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிடம் திருக்கோள் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். என் கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டி சம்மத்தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். இந்த கோச்சார பலன் நம்ம எப்படி எடுத்து பலன் சொல்கிறோம்னா, ஒரு மனிதன் பிறக்கும்போது எப்படி அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி நம்ம ஜன்னகால ஜாதகத்தை வச்சு பலன் சொல்கிறோமோ அது போல தான் இந்த கோச்சாரத்தில் அக்டோபர் மாதத்தில் உள்ள கன்னிராசி நேயர்களுக்கு இதுதாங்க கோச்சார ரீதியாக எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி எப்படி எந்த ராசியில் பயணிக்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம வந்து உங்களுக்கு மாதத்தின் வாழ்நாள் பலன் நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? இப்போ மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி யாருங்க? புதன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ புதன் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஸ்தம் 1ல் இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா அஸ்தம் 3ல் இருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தம் வந்து 1ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் அதிபதி ராசியிலே அமர்ந்திருக்கார். ஓகேங்களா? சூரிய பகவான். ஓகேங்களா? Right, okay. அப்போ 10ஆம் அதிபதி கன்னி, அதாவது மிதுன பகவான் பார்த்தீங்கன்னாலும் தன் ஸ்தானத்துக்கு 4ல் ராசிக்கு 1ல் அஸ்தம் சாரில் 1ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 கோடி 9 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா அவன் ராசியிலேயே துலாமிலேயே பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி 4ஆம் சாரத்தில் ஆட்சி பெற்று பயணிச்சுட்டு வர்றார். ஓகேங்களா? அப்போ 9 கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாரத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் துலாமிலே பார்த்தீங்கன்னாக்கா அதே சுவாதி சாரத்திலே பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 3 கோடி 8 கோடி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 10ல் மிதுனத்தில் மிருகசீரசம், அதாவது சாரிங்க புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் பயணிச்சு வர்றார். அப்போ அதாவது 4 கோடி 7 கோடியவன் பாதகாதிபதி அந்த கலத்திரக்காரங்க பாதகாதிபதி சாரத்தில் தான் உங்களுடைய 3 கூடையவன் 8 கூடையவன் அந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். அவரோட சாரத்தில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அது பார்த்தீங்கன்னா 8 கோடி தன் மேச பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 10ல் மிதுனத்தில் புனர்பூசம் 2ஆம் மாதம் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 4 கூடையவன் 7 கூடையவன் இந்த ராசிக்கு சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி கலத்திரக்காரகன். ஓகேங்களா? அதாவது இப்போ சுகாதிபதி பார்த்தீங்கன்னா தனுசு குரு, அது வந்து தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன சாரம் பெற்றிருக்கிறாரு? மிருகசீர்ஷ சாரம் பெற்று, சாரி 1 3 1 3 9 தான் மிருகசீர்ஷ சாரம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கூடையவன் கன்னி குரு பார்த்தீங்கன்னா இது மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்து தன் சாணத்துக்கு 3 3ல் ராசிக்கு 9ல் உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது மிருகசீர சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 5 கோடி 6 கோடிவன் சனீஸ்வர பகவான். அப்போ 5 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 6ல் சுவா அதாவது சதயம் சாரத்தில் 4ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்று வக்கரமாகறார். ஓகேங்களா? அப்போ 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மீனத்தில் இப்போ உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் சனியோட சாரத்தில் அவர் ராகு பயணிக்கிறார். அப்புறம் சனி ராகு பார்த்தீங்கன்னா சார பரிவர்த்தனை தான் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் சொல்ல அவசியம் இல்லை, இதெல்லாம் சொல்கிறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் பயிற்சியாக போயிட்டு இருக்காரு. அஸ்தம் 1ல் போய் பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகே, இதுதான் வந்து கோச்சாரத்தில் உங்களுக்கு அந்த கிரக ரீதியாக கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அந்த சாரமும் அதிக அந்த பாவங்களும் ஒன்று அமைப்பு இதுதான். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசியில் நம்ம என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதாவது நம்மளுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து தொழிலுக்கு வந்து நாம தான் தேடி போவோம். தொழில் நம்மளை தேடி வராது. தொழில் நாம் தான் தேடி போவோம். பட்டப்படிப்பு தான் நாம தான் தேடி போகணும். அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாற்றமும் ஒரு தடை தாமதம் வரும். அதே மாதிரி கவனமாக இல்லைனாக்கா ஒரு ஏமாற்றம் வந்துருங்க. அதான் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். அப்போ தொழில் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த காலகட்டங்களில் அந்த ஒரு விஷயத்தில் கரெக்டாக உஷாராக இருக்கணும். அப்போ ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் இந்த மாதிரி தொடர்பில் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஆனால் 12ஆம் படி ராசியிலே இருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி தான் 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார் செவ்வாய். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது பெரிய ஒரு சிறப்புன்னு கேட்டோம்னா ஒரு மத்தியமான ஒரு பலன் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப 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 கவனம் தேவை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டு விஷயமா தொழிலாக பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பாதிப்புலையும் நல்லாவே அவங்களுக்கு இருக்கும். அவங்களும் பாதிப்பு இல்லை. அப்போ தொழிலில் ஒரு மாற்றமும் ஒரு விவேகமும் ஒரு ஒரு அதாவது என்ன ஒரு புரிதலும் ஒரு கவனம் இருந்துட்டாவே பெருசாக பிரச்சனை வராதுங்க. அது மட்டும் இந்த மாதங்கள்ல நீங்கள் கவனத்தோடு இருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதை 11 சந்திரன் எங்கே இருக்கிறார்? அதே 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஓகேங்களா? அதாவது 5ல் அது சந்திர பகவான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் நீச்சமாக இருக்கிறாருன்னு கேட்டோம்னாக்கா அவர் கேட்டையில் தான் போயிட்டுருக்காரு, நீச்சமாக தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ ரைட்டு. அப்போ நம்ம காலகட்டங்களில் நாம் பெறக்கூடிய லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம அதாவது நம்மளோட என்ன பண்ணுறது கவனக்குறைவால் போயிடும். அதாவது கொஞ்சம் உஷாராக இருங்க. அவன் மூத்த சகோதரிகிட்ட கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. நண்பர்கிட்ட பார்த்து உஷாராக இருங்க. அது இரண்டாம் திருமணம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இரண்டாம் திருமணம் பண்ணுற தம்பதிகளாக இருங்க. இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக கவனமாக இருங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி உங்கள் இளைய சகோதரிட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னாக்கா கொஞ்சம் உங்களுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தள்ளு முள்ளு கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வராதுங்க. அடுத்தது காலகட்டங்களில் சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ வீடு, வண்டி, வாகனம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட அமைப்பில் எப்படி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது 4ஆம் அதிபதி போய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணுக்கு 6ல் போய் 9ல் உட்காந்துருந்தாலும் அந்த ஒன்பதாம் அதிபதி தன் சாணத்துக்கு வந்து 6ல் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அப்போ என்ன அர்த்தங்க? நல்லது. ஆனால் ஒரு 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 போராட்டம் வந்து நல்லது நடக்கும். அவ்வளோதான், அதான் மெத்தேடு. ஓகேங்களா? 4ஆம் 9 போய்ட்டு இன்னொரு கேந்திரம் இன்னொரு திரிகோணம் வாங்கிருச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த கேந்திரபதி அந்த திரிகோணபதி என்ன பண்ணுறாரு? சுக்கிர பகவான் தன் ஸ்தானத்துக்கு 6ல் வந்து 2ல் வந்து ஆட்சி புரிகிறார். அப்போ 6 வந்து மறைஞ்சு தான் 2ஆம் இடத்துல ஆட்சி புரிகிறார். அப்போ அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா அப்போ போராடி தான் நமக்கு கிடைக்குமே தவிர போராடாமல் கிடைக்காது. அப்போ என்ன போராடாமல் கிடைக்காது? நம்ம வந்து உயர்கல்வி படிப்பாக இருக்கட்டும், PhD படிப்பாக இருக்கட்டும், வெளியூர் பயணமாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், தூரத்து ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், ஆன்மீகத்தை தொழிலாக பண்ணுறவங்களாக இருக்கட்டும், தர்மகர்த்த காரியகர்த்தா பொறுப்பு அமைப்பாக இருக்கட்டும், ஓகேங்களா? இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க வந்து வீடு வாசல் வண்டி வாக சுகபாகமாக இருக்கட்டும், எல்லாமே போராடி தான் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இத்தனை இந்த மாதிரி காரணத்துக்கு உடைய அனைவரும் தொழிலாக பண்ணுறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சிந்தனை பண்ணி தான் தொழிலை பண்ணணும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுணக்கத்தை கொடுத்து நல்லது கொடுக்கும், ஒரு பிரேக்கப் கொடுத்து ஒரு மனசில் ஒரு வெயிட்டை கொடுத்து அப்புறம் வெயிட்டை குறைக்கும், நல்லது பண்ணும். இப்படி தான் இந்த மாதங்கள் இருக்குமான இருக்கும். அப்போ கவனம் தேவை. இந்த பதிவு பார்க்குறீங்கன்னா என்னவோ பார்த்து தள்ளிவிட்டு போயிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் வரக்கூடிய ஆபத்தை வந்து நீங்கள் தப்பிச்சிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகன யோகங்களும் அந்த மாதங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா வீடு வண்டி வாகன யோகங்கள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா போராடி தான் வாங்கணும். அப்போ கடன் வாங்கி தான் வாங்கணும். அப்போ பஞ்சாயத்து பண்ணி தான் வாங்கணும். ஓகேங்களா? அப்போ வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஏமாந்துட்டு இப்படி ஏமாந்துட்டோமே ஒரு அந்த ஏமாற்றத்துக்கு உண்டான போராட்டங்கள் வரும் அந்த இடத்துல. அப்போ வீடாக இருக்கட்டும், வண்டி வாகனமாக இருக்கட்டும், அதை சார்ந்த தொழில்காரங்களாக இருக்கட்டும், ஓகேங்களா? அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அப்போ நீங்கள் அந்த விஷயமா நீங்கள் கொடுத்து வாங்குறதில் கொஞ்சம் பார்த்து கவனம் தேவை. நீங்கள் வீட்டுக்கு ஒரு அட்வான்ஸ் போடுறீங்க, ஒரு கவனம். அப்போ வீட்டுக்கு ஒரு வாடகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, அதில் கொஞ்சம் கவனம். ஒரு முறைக்கு இரு முறை வீட்டை பாருங்கள், அந்த சுற்றி இருக்க ஊரை பாருங்கள், அந்த ஆளுங்களை பாருங்கள், அந்த வீட்டு ஓனர் ஹவுஸ் ஓனர் அவங்களும் எப்படின்னு பாருங்கள், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எப்படின்னு பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு வீடு வாடகைக்கு அட்வான்ஸ் கொடுங்க. வீடு வாங்காதனா கூட அப்பார்ட்மெண்ட் வாங்கினா கூட இதெல்லாம் பார்த்து கவனித்து கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் பெருசாக பாதிப்பு இருக்காது. அப்போ இதற்கு கவனமெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா இதில் பிரச்சனை சொல்றது நீங்கள் சந்திப்பீங்க. அப்போ இதை தொழிலாக பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்த்து தொழில் பண்ணணும். இல்லை கொடுத்தீங்கன்னா மறுபடியும் வராது. அவங்க நீங்கள் உங்கள்கிட்ட இந்த மாதம் வாங்குறது எப்படி தெரியுங்களா? இது அப்படி என்ன நடக்கும், எந்த கிரக சூழ்நிலை வந்தாலும் இந்த மாதம் நடக்கிறது அப்படி வாங்கி தொழில் வீடை கட்டுவாங்க. அவங்களுக்கு பிரச்சனை சொல்லி வீட்டை விற்றுட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு டிம்மி விட்டு போயிடுவாங்க. அந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை வச்சு வீடு கட்டிருப்பாங்க, அது ஒரு ரேட்டுக்கு விற்றுருவாங்க, உங்களுக்கு கிடைக்காது. அது யாருங்க இந்த வீட்டு பொருளை விற்கிறாரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த அமைப்பு கிடைக்காது. அதே மாதிரி தான் இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் விற்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேர் பாஸ் விற்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இதே காரணத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு பெட்டு இந்த மாதிரி கட்டில், இந்த கட்டில் விற்கிறது, இந்த சோஃபா செட்டு விற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் விற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது மூலியம் லாபம் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா லாபம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ கவனத்தோடு இருக்கிறது தாங்க நல்லது. ஆனால் இங்கே நீச்சப்பட்ட சாரத்தை தான் இந்த ராசியில் வந்து 3 பேரும் பயணிக்கிறாங்க இந்த காலகட்டங்களில். அதனால் கவனம் இல்லைன்னா அப்போ செகண்ட்ஸா ஒரு கை ரெண்டு கை மூணு கை மாறினதா ஒன்று வந்து வாழ்க்கையில் லாஸ் ஆகி நம்மகிட்ட ஒருத்தர் ஒன்று வருதா, அதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனை நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ அது ஒரு ஒன்று அதை வாங்கி வச்சு யூஸ் பண்ணி அவங்க லாஸ் ஆகிட்டாங்க. அந்த நான் சொன்ன காரணத்தை அப்படி நம்மகிட்ட ஒரு நம்மளுக்கு சொந்தமாக வருது, அது எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதங்களில் வந்ததுன்னா லைஃப் லாங் நம்மளை விட்டு போகாது நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கலத்திரம் அப்படி சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அப்புறம் ஊரு டு ஊர், ஏரியா டு ஏரியா ரொம்ப தூரமான பகுதியிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த காலகட்ட கல்யாணங்கள் வரன் அமையும். ஆணுக்காவது பெண்ணுக்காக இருந்தாலும் வரன் அமையும் தான் வரன் அமையும். அது நல்லபடியாக அமையுமான்னு கேட்டால் ஓரளவுக்கு நல்லபடியாக அமையும், சிறப்பாக அமையக்கூடாத பாயிண்ட்டை பொறுக்குதுன்னு கேட்டாக்கா பாயிண்ட்டை பொறுக்குது. ஆனால் அவரு தன் சார்ந்து 6ல் போய் ஆட்சி பட்டதுனா பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இனம் விட்டு இனம் கல்யாணங்கள் சிறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி கூட்டு தொழில், இந்த ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம், இந்த மாதிரி தொழிலெலாம் நமக்கு கவனம் ஈர்ப்பு தேவை. அப்போ திருமண தடைகளை வருமானம் ஏன்னா ராகு போகிறாரு, அப்போ திருமண தடைகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இனம் விட்டு இனம் திருமணம் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த மாதிரி இதே கூட்டு தொழிலாக பண்ணுறது, இந்த மெடிக்கல், இந்த மாதிரி மருத்துவ, இந்த கலப்படம், இந்த ரசாயனம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு கூட்டு தொழில், இந்த மாதிரி தொழில் அமைப்பு அனைத்தும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சிறப்பாக ஒரு நல்ல வழி பண்ணி நல்லா சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பூர்வீகம் நம்ம இந்த பூர்வீகம் இந்த மாதிரி தொடர்புலாம் நம்ம எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா பூர்வீகங்கள் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு மூலியம் வரக்கூடிய வருமானங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா வருமானங்கள் வரும், ஆனால் சொன்ன டைமுக்கு வராது, கொஞ்சம் பாயிண்ட்டு தவறி வரும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். குழந்தைங்க யாரு இந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் கவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த வார்த்தை வெளியே விடணும். யாரும் ஜாமீனும் வந்து முன்ன போய் நிற்கிறது நின்றக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தாய்மான் சாமன் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரேக்கப்பில் தான் இருக்கும். கொஞ்சம் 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 அப்படி தடுமாறிட்டு இருக்கிற நிலையில் இருக்கும் தாய் மாமன் உறவு. அதே மாதிரி வளர்ப்பு தாய் உறவு அதே மாதிரி தான் வேலை ஆட்கள் உறவுகள் அப்படி தான் இருக்கும். வேலை ஆட்கள் உறவுனாக்கா இப்போ வந்து நம்ம நம்பி ஒருத்தர் நம்பி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நாம் போய் ஒருத்தர் வேலை செய்கிறோம்னா அந்த இடத்துல வேலைக்கு அடிமை வேலைக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அதாவது சுரங்கடம் கம்மியாக தான் இருக்கும். இல்லை நாம் ஒரு 10 பேர்த்து 20 பேர்த்த போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறோம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆளுங்களை வச்சு பொலவு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் டைமுக்கு வர மாட்டாங்க. சுரங்கடம் காட்டவங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ரைட், நம்ம இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டம் முதலே சொல்லியாச்சு, கொஞ்சம் இணக்கமான சொல்ல வரமாட்டாங்க. அப்போ பொருளாதார இன்னும் நல்லா இருக்குதுன்னு கேட்டாக்க ரெண்டாவது அதாவது சுக்கிரன் ஆட்சி போட்டிருக்காரு. ஆட்சி போட்டு தான் பார்த்து இந்த காலகட்டத்தில் ராகுவோட சாத்தக ராகுவை தனிச்சாந்த 7ல் போய் அதாவது உத்தரட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அதாவது 50-50 வருமானம், 50-50 நம்ம சொன்ன சொல்ல சகாபம் 50-50 வருமானம் வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டால் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை சம்மந்தப்பட்டு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இந்த ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்தை ஈட்டவங்களாக இருந்தாங்கன்னா பெருசாக பிரச்சனை இருக்காதுங்க. ஓகேங்களா? அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இல்லை இப்போ என்னென்னா இப்போ இந்த மாதிரி ஒரு மெடிக்கலு, ஒரு மருந்து, ரசாயனம், ஒரு சேலை, அந்த ஆடை ஆபரணம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஓகேங்களா அமைப்புலெல்லாம் வருமானம்னா வருமானம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கெமிக்கல் கலப்படம் இதில் வருமானம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ நேர் வழியான வருமானமும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பெருசாக சொல்ல முடியாது இருக்காதுங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுடைய கன்னிராசினியர்களுக்கு இந்த மாதத்து பலன் இதுதான். ஓகேங்களா? சரி, இந்த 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 இது போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட நீங்கள் அணுகி உங்கள் ஜாதகத்தை பார்த்து எதாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பரிகார நிலையோட நம்ம சரி செஞ்சு கொடுக்குறோம். ஓகேங்களா? Right, okay. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மனதாக நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.